வணக்கம். வைர வைடூரிய சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது, எவ்வளவு பெரிய வேண்டுதலாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய கஷ்டமாக இருந்தாலும் சரி, அது காணாமல் போவதற்கு ஒன்பது நாளில் நிறைவேற இந்த ஒரு தேங்காய் போதும். அது என்னன்றதை பார்ப்போம். யார் நம்பினாலும் நம்பவில்லை என்றாலும் உண்மையான இறை வழிபாட்டிற்கு நிச்சயம் கைமேல் பலன் உண்டு. இதை யாராலும் மறுக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கையான இறை வழிபாட்டைத்தான் இந்த பதிவின் மூலம் நாம் தெரிந்து கொள்ள போகின்றோம். உங்களுக்கு நீண்ட நாட்களாக இருக்கும் குறிக்கோளாக இருந்தாலும் ஆசையாக இருந்தாலும் அதை மனதில் சொல்லிக்கொண்டே விநாயக பெருமானை இப்படி வழிபாடு செய்தால் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே வெற்றிதான். ஒன்பது நாட்கள் இந்த பரிகாரத்தை செய்து முடித்த பின்பு அடுத்த மூன்று மாதங்களுக்குள் நீங்கள் எண்ணியது நிறைவேறும். இந்த பரிகாரத்தோடு உங்களது விடாமுயற்சியும் அவசியம் தேவை. வழிபாட்டு முறை என்ன என்பதை பற்றி பார்ப்போம். வழிபாட்டு முறை என்பது வேறு வேறாக இருந்தாலும் நம்பிக்கை மன உறுதியில் மட்டும் எந்த ஒரு மாற்றமும் இருக்கவே கூடாது. இந்த பரிகாரத்தை தொடங்குவது முதல் உங்கள் மனதில் உங்களது குறிக்கோள் மட்டும்தான் இருக்க வேண்டும். அதாவது சொந்த வீடு கட்ட பணம் சேர்க்க வேண்டுமா, நல்ல வேலை கிடைக்க வேண்டுமா, வீட்டில் செல்வம் சேர வேண்டுமா, குழந்தைகள் நன்றாக படிக்க வேண்டுமா, வீட்டில் உள்ளவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் பெற வேண்டுமா, எதுவாக இருக்கட்டும், அது ஒரு வார்த்தையை மட்டும் நேர்மறையாக உங்கள் மனதில் உச்சரித்து கொண்டே இருக்க வேண்டும். எடுத்துக்காட்டாக, வீடு கட்ட வேண்டும் என்று ஆசை உங்கள் மனதில் உள்ளது. ஆனால் அதற்கான பணத்தை சேர்க்கும் சூழ்நிலை உங்களிடத்தில் இல்லை. அதற்கான வருமானமும் உங்களிடத்தில் இல்லை. வீடு கட்டுவதற்கு பணம் சேர்க்க நல்ல வழியை காட்டு என்றவாறு மனதிற்குள் சொல்லிக்கொண்டே இந்த பரிகாரத்தை செய்ய தொடங்குங்கள். அவ்வளவுதான். இந்த பரிகாரத்தை தொடங்கும் நாள் அஸ்வினி நட்சத்திரம், மகம், மூலம். இந்த மூன்று நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு தினத்தில்தான் தொடங்க வேண்டும். இதற்கு தேவையான பொருட்கள் தேங்காய் ஒன்பது, கஸ்தூரி மஞ்சள், மஞ்சள், பன்னீர் இது மட்டும் போதும். பரிகாரத்தை அஸ்வினி நட்சத்திரத்தில் தொடங்கப் போகிறீர்கள் என்றால் அதற்கு முந்தைய நாள் இரவே தேங்காயை வாங்கி நன்றாக சுத்தம் செய்துவிட்டு, அதாவது மேலிருக்கும் குடுமியை மட்டும் வைத்து கொண்டு மற்றபடி மேலே உள்ள தேங்காய் நார்களை எல்லாம் சுத்தம் செய்துவிட்டு தண்ணீரால் நன்றாக கழுவி வைத்து கொள்ள வேண்டும். பூஜை அறையில் ஒரு மரப்பலகையின் மீது அமர்ந்து உங்களது குறிக்கோளை மனதில் சொல்லிக்கொண்டே ஒரு சிறிய கிண்ணத்தில் கஸ்தூரி மஞ்சள், மஞ்சள் பொடியை சேர்த்து கொஞ்சமாக பன்னீர் விட்டு நன்றாக குழைத்து கொள்ள வேண்டும். தயாராக இருக்கும் தேங்காயில் இந்த மஞ்சள் கலவையை நன்றாக தடவி கொள்ளுங்கள். தேங்காய் மஞ்சள் நிற தேங்காயாக மாறிவிடும். அதன் பின்பு தேங்காயை சுற்றி மூன்று குங்கும பொட்டு வைத்து அந்த தேங்காயை ஒரு தட்டில் வைத்து உங்கள் பூஜை அறையிலேயே வைத்து விடுங்கள். மறுநாள் அஸ்வினி நட்சத்திரத்திற்கு உண்டான நாள் வரும். காலை எழுந்து சுத்தமாக குளித்து முடித்துவிட்டு வீட்டில் தீபம் ஏற்றி வைத்துவிட்டு உங்களது குறிக்கோள் நிறைவேறும் என்று நினைத்து கொண்டு அந்த தேங்காயை எடுத்துக்கொண்டு விநாயகர் கோயிலுக்கு செல்ல வேண்டும். விநாயக பெருமானை வழிபாடு செய்துவிட்டு உங்களால் விநாயகருக்கு அருகம்புல், எருக்கமாலை, பழம் எதை வாங்கி தர முடியுமோ அதை வாங்கி கொடுத்துவிட்டு வழிபாடு செய்தால் போதும். விநாயகரை ஒரு முறை வலம் வந்துவிட்டு உங்கள் கையில் இருக்கும் தேங்காயை சிதறு தேங்காயாக விட்டு விடுங்கள். முதல் நாள் ஒரு தேங்காயை வைத்து இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும். இரண்டாவது நாள் இதே போல் இரண்டு தேங்காய், மூன்றாவது நாள் மூன்று தேங்காய் என்றவாறு ஒன்பது நாட்களுக்கு ஒன்பது தேங்காய் வரை இந்த பரிகாரத்தை செய்து வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளுங்கள். முதல் நாள் முதல் தேங்காயை உடைக்கும் தினம்தான் அஸ்வினி நட்சத்திரமாக இருக்க வேண்டும். அடுத்தடுத்து வரும் நாட்களுக்கு நாம் எதுவும் பார்க்க தேவையில்லை. உங்களுடைய மனம் உறுதியாக இருக்க வேண்டும். குறிக்கோளில் வெற்றியடைய வேண்டும் என்ற உணர்வு கொஞ்சம் கூட குறையக்கூடாது. வீட்டிலிருந்து தேங்காயை உங்கள் கையில் எடுத்துக்கொண்டு கோயிலுக்கு சென்று உடைக்கும் வரை உங்களது குறிக்கோள் மட்டும்தான் உங்கள் மனதில் ஓட வேண்டும்.
பரிகாரத்தை நல்லபடியாக ஒன்பது நாள் செய்து முடித்து விடுங்கள். அடுத்த மூன்று மாதங்களுக்கு உங்களது முயற்சியை கைவிடக்கூடாது. கட்டாயம் நீங்கள் எண்ணிய காரியம் நிறைவேறுவதற்கு ஒரு வழி கிடைத்திருக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் கிடையாது. விக்னங்களை தீர்க்கும் விநாயகரை நம்பி வழிபாடு செய்பவர்கள் தோற்றதில்லை என்ற தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.